பவள விழா ஆண்டில் திமுக எழுபத்தைந்தாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கிறது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சி திமுக. பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய திமுக இன்று எழுபத்தைந்தாவது ஆண்டை நிறைவு செய்து பவள விழாவை கொண்டாடுகிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலில் ஆட்சியை பிடித்து தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக கட்சி தலைமை வகுத்து வருவது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அண்ணா மறைவுக்கு பிறகு முதல் முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் பதவியேற்று கருணாநிதி அவர்களின் திட்டங்கள் பல மக்களை சென்றடைந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகமாக எம்ஜிஆர் உருவாக்கினார். கிளைக்கழகமாக உருவானது. அதைத் தொடர்ந்து மதிமுக வைகோ தலைமையில் மதிமுக என்ற கட்சியும் உருவானது. இருந்த போதிலும் தாய் கழகமான திமுக மிகப்பெரிய அளவில் ஆலமரமாக வேரூன்றி தமிழகத்தில் இன்றளவும் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் தற்போதும் திமுக தலைமையிலான ஆட்சி நடைபெறுவதை இதற்கு சாட்சியாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திமுக தற்போதும் ஆளுங்கட்சியாக இருப்பது மிகப்பெரிய சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பவள விழாவை சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டுள்ளார். இதற்காக வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி ஒய்எம்சி ராயப்பேட்டையில் உள்ள ஒய்எம்சி திடலில் மிகப்பெரிய அளவில் விழா நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு தரப்பினருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. திமுகவின் பவள ஆண்டை திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.